மீடியா பீப்புளுக்கு வணக்கம். இந்த ஸ்டேஜில் நான் இங்கே நிற்கிறதுக்கு பன்னெண்டு வருஷ உழைப்பு. Thanks Thiru sir. இல்லை, அது அந்த சிரிப்புக்கு பின்னால் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. சாரி கொஞ்சம். அது ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து நான் ஒரு பத்து பன்னெண்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். நான் யார்ட்டையும் அசிஸ்டண்ட்டாக இருந்ததில்லை. நான் வந்து சரி ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிவிட்டு, ஏன்னா என்னோடய பைலட் ஃபிலிம்ஸை வந்து ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது, இவன் நல்லா ஹியூமர் பண்ணுறான் அப்படின்ட்டு என்னோடய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஒரு கூட்டம் இருக்குது, அவங்களே வந்து நீ சீக்கிரம் படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கே ஒரு தைரியம் வந்தது, இப்போ படம் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ நான் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் யார்ட்டையும் போகலங்க, விஜயோ அஜித் அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியும், அவங்க கிட்டேயே போக முடியாதுன்னு தெரியும். நான் போனதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டு தான். ரொம்ப இப்போது மார்க்கெட் லெவலில் ஒரு மூணு கோடி நாலு கோடி உள்ள ஒரு சின்ன சின்ன ஆக்டருங்க கிட்ட தான் கதை சொல்லலாம் அப்படின்னு போனேன். அவங்க என்ன ஒரு நார்மலாக ஒரு ம மனுஷனுக்கு கொடுக்குற மரியாதை கூட கொடுக்கல. மேனேஜர்ஸ்லாம் அவங்க ஃபோன் எடுத்தாலே ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நான் கேட்டதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம்தான், என் என் கதையை கேளுங்க அப்படின்னு. யாருமே கொடுக்கல. தீரஜ் சார் தான் வந்து மைம் கோபி அண்ணன் மூலமாக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது. நான் ஒரு இண்டிபெண்டாக படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கதை சொல்லும்போது சாரோட ஷூட்டிங்கில் இருந்தார் அவர். அவர்கிட்ட நான் போய் சொல்லும்போது சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். சார் என் பேரை கூட கேட்கல, நீ யார், என்ன உன் பேர் என்ன, மதம் என்ன, ஜாதி எதுவுமே கேட்கல, நீ படம் பண்ணியிருக்கியா, அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கியா, எதுவுமே கேட்கல, அஞ்சு நிமிஷத்தில் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுவியான்னு கேட்டார். சார் நான் அஞ்சு நிமிஷத்துக்காக நான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணுறேன் சார், யாருமே என்னை மதிக்கலை சார். அஞ்சு நிமிஷம் கொடுத்தாரு, கதை சொல்ல ஆரம்பித்தேன். நான் சொல்லி முடிக்கும்போது ஒன் ஹவர் ஆகிடுச்சு. சார் ஷூட்டிங் அப்படியே நிறுத்திட்டு என்கிட்ட கதை கேட்டார். அது நான் சொல்லும்போது ஒரு சின்ன படமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் அந்த அனிமேஷன் ஐடியாஸ் நான் சொல்லும்போது, ஏன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டு, ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல பட்ஜெட்டுன்னு வரும்போது சேல் வேல்யூலாம் இருக்கணும் அப்படின்றப்போ எங்களுக்கு பெரிய, ஏன்னா இந்த அனிமேஷன் ஐடியா நான் எப்போயோ யோசிச்சு வச்சுட்டேன். ஆனால் இப்போ நான் போய் யார்ட்டையும் சொன்னால், நீங்கள் அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நான் யார்ட்டையும் போய் சொன்னால் எடுப்பாங்க, இது புரியுமான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா தமிழ் சினிமா அப்படி தான் இருக்குது, அவங்களுக்கு இந்த ஐடியா புரியுமான்னு கூட தெரியல. ஆனால் சாருக்கு அது புரிஞ்சுது, ஏய் இது செம்ம ஐடியா, இது நம்ம கண்டிப்பாக கொண்டு போகலான்னு இந்த படத்தோட பட்ஜெட்டை எட்டு மடங்கு ஏற்றிட்டாரு. அப்படி தான் இப்படி வந்து நிற்கிது, நான் இங்கே நிற்கிறேன். ரொம்ப thanks sir, நீங்கள் கொடுத்த அந்த அஞ்சு நிமிஷம் தான் என்னை இங்கே வந்து நிற்க வச்சிருக்கு. ரொம்ப thanks. அப்புறம் mysskin சார், நான் இங்கே வந்து நான் என்னோடய ஃபஸ்ட்டு மேடையில் நீங்கள் இருக்கிறீங்க, என்னோடய இன்ஸ்பைரேஷன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sir. And press and media people thank you. நான் நிறையா நான் எல்லாமே சொல்லிட்டேன், அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன். நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். இன்னும் நான் அடுத்தடுத்த மேடைகளில் இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்கிறேன். ரொம்ப thanks என் டீமுக்கு. ஏன்னா என் டீமை பற்றி நான் பேசணுன்னா, எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற ஆயாலேருந்து நான் சிஜி டீம் போகும்போது அங்கே டீ குடிக்கிற பாட்டி வரைக்கும் நான் எல்லாருக்குமே thanks சொல்லணும். அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருமே.
ரொம்ப thanks press and media. இந்த படத்தை நல்லா எழுதுங்க, நல்லபடியாக கொண்டு போங்க. என்ன மாதிரி சி- சின்ன சின்ன டேரக்டருங்க, அப்கமிங் டேரக்டருங்களுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. நீங்கள் எழுதுகிற நல்ல விஷயங்கள் இதை பாருங்கன்னு சொன்னீங்கன்னா அது மக்கள் பார்ப்பாங்க. நீங்கள் சொன்னால் தான் கேட்பாங்க, நாங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஸோ நல்லபடியாக எழுதுங்க, இந்த படம் நல்லபடியாக வரணும். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு டபுள் டக்கர் படத்தோட ப்ரெஸ் மீட்டில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதலாவதாக Mysskin sir, thank you so much for coming. It's a great honour. நீங்கள் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. அண்ட் எனக்கு I I I'm very grateful for this opportunity. I I would like to thank my entire team, starting with our producer sir Chandru sir. ரொம்ப கூலாக, காமாக, கம்போஸ்டாக இருப்பார். இந்த மாதிரி ஒரு கம்போஸ்டான ப்ரொடியூசர் நான் பார்த்ததே இல்லை. அப்படியே அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட் கேரக்டர் நம்ம hero Dheeraj sir. Very very vibrant person. அவர் செட்டுக்கு வந்தாலே என்டையர் செட்டை சியர் பண்ணி ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அண்ட் டேரக்டரை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். பட் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூலான பர்சன். ஒரு நாள் கூட அவர் டென்ஷன் ஆகி நான் பார்த்ததே இல்லை. Very very jolly person and full மூவியை ரொம்ப ஒரு ஹாப்பியாக நல்ல ஒரு வைபோட கொண்டு போனார். அண்ட் கௌதம் எங்கள் சினிமாட்டோகிராஃபர், he was very ரொம்ப நல்லா he's done his work and எனக்கு அப்பப்போ நிறைய சஜஷன்ஸ் கொடுத்து he's helped me throughout the movie. And Kovai Sarala ma'am மாதிரி பெரிய ஆர்டிஸ்டோட அந்த மூவியில் நடிக்கிறத ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன். அண்ட் வித்யாசாகர் சாரோட மியூசிக்கோட மேஜர் ஃபேன்னா சின்ன வயசுலேருந்து அவர் பாட்டு கேட்டு வளர்ந்துருக்கேன். அண்ட் our our music direct பண்ணுற படத்தில் நான் நடிக்கிறேன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. So thank you so much for this opportunity. And நீங்கள் டீசர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அண்ட் எல்லா கிட்ஸுக்கும் இந்த மூவி ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Thank you. And Nikhil sir, thank you so much for organising this. Thank you.